சார், மூன்றாவது செய்தியாக முஸ்லீம் அரசு ஊழியர்களுக்கு நான்கு மணிக்கு மேல் அலுவலகத்திலிருந்து கிளம்ப சிறப்பு அனுமதி அறிக்கை வெளியிட்டிருக்காங்க தெலுங்கானா காங்கிரஸ் அரசு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
இது ஆச்சரியம் இல்லை. அவங்கள பொறுத்தளவு மதச்சார்பின்மை அப்படின்னாலே அது சிறுபான்மையினர்களுக்கு ஆதரவாகவும் பெரும்பான்மை இந்துக்களுக்கு எதிராகவும் இருப்பது தான் அப்படின்னு அவங்க ஒரு ரூல் வச்சிருக்காங்க. எல்லோருக்கும் பொதுவாக இருப்பது இல்லை, இந்துக்களுக்கு எதிராகவும் சிறுபான்மையினர்களுக்கு ஆதரவாக இருப்பது மட்டுமே காங்கிரஸ் மற்றும் அதை உள்ளிட்ட அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும், தங்களை மதச்சார்பற்றவர்கள் சொல்லிக்கொள்ளக்கூடிய எல்லா கட்சிகளும் இப்படி தான் செயல்படுகின்றன. ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த ரம்ஜான் மாதத்தில் டீச்சர்ஸ், கான்ட்ராக்சுவல் ஒர்க்கர்ஸு, அவுட் சோர்சிங்கில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, போர்ட்ஸு, கார்ப்பரேஷன், பப்ளிக் செக்டர், இப்படி எந்த இடத்துல பணிபுரியக்கூடிய இஸ்லாமிய ஸ்டாஃப்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க வந்து நாலு மணிக்கு மேலே ஆஃபீஸில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்பெஷல் பர்மிஷனுக்காக கவர்மெண்ட்டு வந்து ஒரு சர்க்குலர் கொடுத்துருக்காங்க. ஒரு மதச்சார்பற்ற நாட்டில் ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு இப்படி ஒரு ஆதரவாக செயல்படுவதை நம்ம எப்படின்னு சொல்கிறது? இப்போ இந்துக்களுக்கும் நவராத்திரியில் பத்து நாள் இருக்குது. இதே போல் பத்து நாளுக்கு சிறப்பு பர்மிஷன் இதே அரசு கொடுக்குமா அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல் மாதம் அமாவாசை வருது. இது இந்துக்களுக்கு பித்திருக்களுக்கு அவங்க இந்த தர்ப்பணம் கொடுக்கறது மிக முக்கியமானது. இதில் மார்னிங் ஆஃப் டே ஃபோர்நூன் வரைக்கும் ஒரு பர்மிஷன் அப்படின்னு இந்த அரசு கொடுக்குமா? முதல்ல இந்துக்கள் இப்படி ஒரு டிமாண்டே வச்சதில்லை. அதாவது இப்போ ஒரு கட்டத்துக்கு எப்படின்னா, முஸ்லீம்கள் டிமாண்டு வைக்கலைன்னா கூட அதை செய்வதற்கு தயாராக இந்த மதச்சார்பற்ற கட்சிகள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் ஓட்டு பிச்சைக்காக இதை செய்கிறார்கள். காரணம், இந்துக்களை வந்து ஜாதி ரீதியாக பிரித்து விடலாம். தொடர்ச்சியாக ராகுல் காந்தி, காங்கிரஸ் தானே தெலுங்கானால, காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, இந்துக்களை ஜாதி வாரியாக நீ வந்து பிசியா, நீ வந்து எஸ்சியா, எஸ்டியா, இப்படிதான் எல்லாரும் கேட்டிருக்காரு. இந்த பாஜக அரசு எல்லாருக்கும் எதிரான அரசு போல இவர் உருவகப்படுத்தி வருகிறார், பல இடங்களில் பேசி வருகிறார். ஆனால் சமீபத்தில் நடந்து முடிந்த எல்லா தேர்தலையும் பார்க்குறோம், இவர் யாரெல்லாம் பாஜகவிற்கு எதிரானவர்கள்னு எந்த ஜாதியெல்லாம் சொன்னாங்களோ அவங்கெல்லாம் அதிகமாக பாஜகவுக்கு ஓட்டு போட்டு வெற்றி பெற்றிருக்கிறார்கள்ங்கிறது நிதர்சனமான உண்மை. ஆனாலும் இந்த பிரச்சாரத்தை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்கும். அதே நேரத்தில் சிறுபான்மையினர்கிட்ட நமக்கு என் பிளாக்கா ஓட்டு கிடைக்கும். அதற்காக அவங்களுக்கு ஆதரவாக அவர்கள் கேட்பது மட்டுமல்ல, கேட்காததையும் நாம் செய்வோம் அப்படின்னு இறங்கியிருக்கிறாங்க.
இது தெலுங்கானால நடந்திருக்கு. ஏதோ தமிழகத்துல இப்படியெல்லாம் இல்லையா அப்படின்னு கேட்காதீங்க. த இதுக்கு முன்னோடியே தமிழகம் தான் அப்படிங்கிறத பார்க்குறோம். நம்ம செய்திகள் சிந்தனைகள் நிகழ்ச்சியிலே பேசியிருக்கிறோம். நாகப்பட்டினத்துல கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கிராமங்கள்ல அங்கே இந்துக்களும் அதிகமாக இருக்கிறார்கள். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் மதிய வேளையிலேயே அந்த ஆஃப் டே மட்டும் வச்சுட்டு, குறிப்பாக இந்த ரம்ஜான் மாதங்களில் குழந்தைங்களை விட்டுடணும் அப்படின்னு டிமாண்ட் வந்தது அப்படின்னு. அதற்கு இந்துக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கும் பொழுது சிஇஓ எல்லாம் பார்த்து பேசியிருக்காங்க. அவங்க வந்து இதை நாங்கள் ஒன்றும் சொல்ல முடியாது, நீங்கள் வந்து ஜமாத்துட்ட போய், எப்படி கவர்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் பாடி என்ன சொல்லுது, என்ஓசியை யார்கிட்ட போய் வாங்கிட்டு வர சொல்லுது, அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் ஜமாத்துட்ட வாங்கிட்டு வாங்கன்னு. அப்படியும் கூட ஒரு ஜமாத்து வந்து என்ன பண்ணுது, இல்லை முழு நேரம் ஸ்கூல் இயங்குவதில் எங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்ன உடனே மற்ற ஜமாத்துக்கெல்லாம் உளுந்து புராண்டி இருக்காங்க அவங்கள, நீ எப்படி ஒத்துக்கிட்டியா இருக்கும் அப்படின்னு. இதை வந்து அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏவாக இருந்த ஆளூர் ஷானவாஸ்ட பேசும் பொழுது அது வந்து லோக்கல் பிரச்சனை, அவங்க லெவலில் அவங்க சரி பண்ணிப்பாங்க, சிஇஓ அதை சரி பண்ணிவிடுவார். சிஇஓ என்ன சொல்றாரு, ஜமாத்து சொல்றாரு. அப்படின்னா அரசு நிர்வாகம் அங்க யாருக்கு கட்டுப்பட்டதா இருக்கு? சிஇஓ, அதுக்கப்புறம் டிஇஓ, அதுக்கப்புறம் எஜுகேஷனல் செக்ரட்டரி. இப்படி இல்லை, அங்க அந்த ஹைரார்கியில இல்லை. சிஇஓ டைரக்டா வந்து மக்கள்கிட்ட போய் என்ன சொல்றாரு, பொதுமக்கள்கிட்ட போய் ஜமாத்துக்கிட்ட என்ஓசி வாங்கு அப்படின்னா அங்க மோஸ்ட் பவர்ஃபுல் பாடிங்கிறது ஜமாத்து தான் அப்படிங்கிறது. இது வந்து மதச்சார்பற்ற நாடா? இந்த இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே சிறுபான்மையினர் சினுங்கினால் போதும் ஓடோடி வருவார்கள், பெரும்பான்மையினரை கேவலப்படுத்துவார்கள், கொச்சைப்படுத்துவார்கள். இப்போ இதே காங்கிரஸ்ல இப்போ இங்க ரம்ஜானுக்கு இவங்க பர்மிஷன் கொடுக்குறாங்க, அங்க பார்த்தீங்கன்னா கும்பமேளா நடக்கிறது. அந்த கும்பமேளாவை கிண்டல் செய்தும் கேலி செய்தும் அதுல வந்து முழுகி இருந்துட்டா வந்து பாவங்கள்லாம் போயிடுமா அப்படின்னு சொல்லி கார்கே பேசியதை பார்க்குறோம், காங்கிரஸ் கட்சியுடைய தேசிய தலைவர். அதே நேரத்தில் அந்த கட்சியிலே இருக்கக்கூடிய டி கே சிவகுமார், கர்நாடகாவுடைய துணை முதல்வராக இருக்கிற, குடும்பத்தோட போய் மகா கும்பமேளால போய் குளிச்சுட்டு வராரு, அங்கே இருக்கக்கூடிய பூஜைகள்லாம் செய்கிறாரு அப்படிங்கிறது. அவருக்கு இருக்கக்கூடிய அந்த இந்து மதத்தின் மீது இருக்கக்கூடியது, அதே கட்சியிலே தேசிய தலைவராக இருக்கிறவர் இந்துக்களை கொச்சைப்படுத்தியும் அவர்கள் நம்பிக்கையை அவதூறாக பேசுறதையும் பார்க்கிறோம். இதை பார்த்து கொண்டு கமுக்கமாக இருக்கிறார் ராகுல் காந்தி. ஏன்னா அவர் வந்து தன்னை வெளியில தேர்தல் பிரச்சாரத்தின் போது தன்னை வந்து கவுல் பிராமணர் என்று மத்திய பிரதேசல சொல்லுவார். ஆனா இங்க வந்தா நான் பெரியாரின் பிள்ளைன்னு இங்கே ஒரு உருட்டு உருட்டுவார். கேரளால போனா வயநாட்டில் போனால் வந்து வட மாநிலத்தில் இருக்கிறவங்க ஓட்டு போடுறது வேற மாதிரி இருக்கு, நீங்கள் வயநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிந்திச்சு ஓட்டு போடுறீங்க அப்படிம்பாரு. இந்த தடவை வட மாநில அந்த பகுதியில் நின்று தான் ஜெயிச்சிருக்காரு. ஏன்னா அவருடைய சிஸ்டரை வந்து வயநாடுக்கு விட்டுட்டாரு, ரெண்டு இடத்துலையும் இது பண்ணணுன்னு. அங்கே இப்பொழுது என்ன பிரச்சாரத்தை சொல்லுவார் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. சிறுபான்மையினர் மக்களை தாஜா செய்யக்கூடிய அரசியல் ஒரு பக்கம், பெரும்பான்மை இந்துக்களை எள்ளி நகையாடக்கூடிய வகையில காங்கிரஸ் செயல்படுவதுங்கிறது புதுசு இல்லை. இது தொண்டு தொட்டு அவங்களோட டிஎன்ஏலேயே இது இருக்கு. அப்பொழுது இருந்து இப்போது வரை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் இந்துக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்ப ரேவந்த் ரெட்டி இந்த சர்க்குலர் கொடுத்திருக்காரு. இப்ப இதுலேயே ஒண்ணு நம்ம கவனிக்க தவறியது, தைப்பூசம் இப்போ வந்தது. தைப்பூசத்துக்கு சென்ற அதிமுக ஆட்சி வந்து அதற்கு விடுமுறை நாளாக அறிவிச்சது. அப்படின்னா கவர்மெண்ட் ஹாலிடே, அரசு ஊழியர்கள்லாம் அன்னைக்கு லீவு தான். அப்படி அரசு ஊழியர்களுக்கு லீவு, இந்துக்கள் அதுவும் தமிழ் கடவுள் அப்படின்னு இவங்க கொண்டாடி கொண்டு இருக்கக்கூடிய, ஏன்னா நமக்கு வந்து முருகன் இந்து கடவுள், ஆனால் இவங்க புதுசாக ஒரு குரூப், அவர் தமிழுக்கான கடவுள் அப்படி, அவர் எங்கள் கடவுள் அப்படி இன்னைக்கு கூட சேகர் பாபு சொல்லியிருக்காரு, முருகனுடைய உள்ளத்திலே ஸ்டாலின் இருக்கிறார் அப்படின்லாம் உருட்டுறாருல. அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமானுக்கு உகந்த அந்த தைப்பூசத்துக்கு முதல்வர் ஸ்டாலின் வாழ்த்து சொன்னாரா? ஆனால் இஸ்லாமிய பண்டிகையா இருக்கட்டும், மொஹரத்துக்கு உள்பட அவர் சொல்லுவார், பக்ரீத்துக்கு சொல்லுவார், ஈஸ்டருக்கு சொல்லுவார், கிறிஸ்மஸுக்கு சொல்லுவார், விநாயகர் சதுர்த்திக்கு சொல்ல மாட்டார். சரி, விநாயகர் சதுர்த்திக்கு சொல்ல காரணம் இவங்க ஒரு உருட்டு உருட்டுவாங்க, அது வந்து வட மாநிலத்திலிருந்து வந்த கடவுள்னு. சரி, தைப்பூசத்துக்கு அதுவும் கவர்மெண்ட் ஹாலிடே கொடுத்துருக்கீங்க, ஏன் அந்த தைப்பூசத்துக்கு பிரதமர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே தமிழ்ல வாழ்த்து சொல்லியிருக்காரு, ஆனால் முதல்வர் ஸ்டாலின் ஏன் வாழ்த்து சொல்லலை அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஆகவே இந்த இண்டி கூட்டணியிலே இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்சிகள் இந்து விரோத, இந்து துரோக கட்சிகள். நேற்று ஒரு படம் பெரிய லெவலில் சோசியல் மீடியாவில் ஷேர் ஆனது என்னன்னா, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மூத்த சுப்ரீம் கோர்ட் வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி அவர் என்னன்னா அயோத்தியில போய் ராமரை வந்து கும்பிடுறாரு. அந்த போட்டோ வந்து பெருமையாக தன்னுடைய ட்விட்டர்ல போட்டிருக்காரு. இந்த அபிஷேக் மனு சிங்வி யாருன்னா, காங்கிரஸ் ஆட்சியில இந்த அயோத்தி பிரச்சனை வரும் பொழுது அயோத்தியில் பிறந்த ராமர் வந்து ஒரு கற்பனை கதாபாத்திரம், சேது சமுத்திர திட்டம் அந்த இதுவும் போல அந்த பாலங்கிறது வந்து ஒரு மேன்மேடு கிடையாது, அது வந்து இயற்கையாக வந்தது தான், ராமர் வந்து ஒரு கற்பனை கதாபாத்திரம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டில் அபிடவிட் தாக்கல் பண்ணாங்க. அது சார்பாக ஆஜரானவர் அவர் இப்போ என்ன பண்றாரு, அயோத்தியில ராமருக்கு மிக பிரம்மாண்டமான ஆலயம் எழுப்பிய பிறகு அங்கே போய் நின்றுட்டு பெருமையாக போட்டோ பிடிச்சிருக்கு. அதாவது இன்னா செய்தாரை மறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் அப்படிங்கிறது மாதிரி ராமர் ஒரு கற்பனை கதாபாத்திரம் என்று சொன்ன அபிஷேக் மனு சிங்விக்கு அந்த ராம தீர்த்த கஷேத்திர இந்த ட்ரஸ்ட் சார்ந்த நிர்வாகத்தினர் அவருக்கு ஏன்னா ஒரு கட்சியுடைய ஒரு இது இருக்கு, சுப்ரீம் கோர்ட் லாயராக இருக்கிறாரு, ஒரு ஒரு செலிபிரிட்டி. அவர் அங்கே வரும் பொழுது அவருக்கு வந்து சால்வையெல்லாம் அணிவித்து மாலையெல்லாம் போட்டு மரியாதை செய்திருக்கிறார்கள். காரணம், அந்த அயோத்தி சந்நிதியில எல்லாரையும் ஒன்றாக பார்க்கிறார்கள். ஈவன் அந்த ராமருக்கு எதிராகவே வாதாடிய உன்னையும் நாங்கள் அந்த பக்தராகவே ஏற்றுக்கொள்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்முடைய இந்து சனாதன தர்மம். பகைவனுக்கும் அருள்வாய் நன்னெஞ்சே அப்படின்னு சொல்லியிருக்கிறது. இது போன்று இந்துக்களுக்கு எதிராக இப்போது வரை செயல்படும் காங்கிரஸையும் கூட இது போன்ற தலைவர்களை நம்ம அவங்கள என்னைக்காவது ஒரு நாள் திருந்துவாங்க அப்படின்னு நினைக்கிறோம். இதே ரேவந்த் ரெட்டி இன்னும் சில நாட்கள் கழித்து இந்து ஓட்டு வங்கி அங்க உருவாகின பிறகு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசும் கூட இந்துக்களுக்கு எதிராகவும் சிறுபான்மையினருக்கு ஆதரவாகவும் செயல்படுகிறது. எஸ்டிபிஐக்கு ஆதரவாக இந்த கர்நாடக அரசு எப்படி செயல்படுகிறதுன்னு பார்த்துட்டு இருக்கோம். ஆனாலும் அங்க இருக்கக்கூடிய டி கே சிவகுமார் அவர் வந்து ஒரு இந்துத்துவ கார்டை யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதே போல இந்து இதே இப்ப ரேவந்த் ரெட்டி இப்ப ரம்ஜான் இஷ்யூ ஆயிருக்குது. இது அங்கங்கே இந்துக்கள் அதிகமாக பேச தொடங்கிய உடனே உடனே அவர் இப்படி ஒரு ஸ்டண்ட் அடிப்பார் ஏமாற்றுவதற்கு, இந்துக்களை ஏமாற்றுவதற்கு. ஆனால் இனிமேல் இந்துக்கள் ஏமாற மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு இருக்கிறது. ஏன்னா நாடு முழுக்க ஒரு இந்து கன்சால்டேஷன் உருவாக்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்படி ஒரு இந்து கார்டை தனக்கு தேவைப்பட்ட பொழுது பயன்படுத்தி கொண்டவர் தான் அரவிந்த் கெஜ்ரிவால். ஆனால் அவர் உண்மையாக எப்படி ஒரு இந்து துரோகியாக, இந்து விரோதியாக இருந்தார் அப்படிங்கிறது டெல்லியில மக்கள் பார்த்துட்டாங்க. அதனாலதான் அவருக்கு வந்து சரியான பதிலடி கொடுத்து அவரை தோல்வி அடை செய்தார்கள். அதே போல கூடிய விரைவிலே நாடு முழுக்க இந்த இந்து எழுச்சி வரும், இந்த காங்கிரஸையும் துடை தெரிவார்கள் இந்துக்கள் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது.